Hi dears, in this video நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குரங்கு எப்படி வரையலாம் ஈஸியாக அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள், இதுக்கு நீங்கள் முதல்ல ஒரு மூணாம் நம்பர் போடணும். போட்டுட்டு அதுக்கு ரிவர்ஸ்லையும் ஒரு மூணாம் நம்பர் போடணும். ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து இதில் இப்படி ரவுண்டாக அப்படி ஒரு தலை மாதிரி வரைஞ்சிக்கணும். அப்புறம் ரெண்டு காது, இந்த பக்கம் ஒரு காது, இந்த பக்கம் ஒரு காது. அதுக்கப்புறம் கண் வரையணும்ல, அதுக்கு ரெண்டு ஜீரோ மாதிரி போட்டுக்கோங்க. அதில் லைட்டாக இப்படி கருப்பை வச்சு போட்டு விட்ருங்க. அப்புறம் மூக்குக்கு டார்க்காக ஒரு புள்ளி, அதில் இருந்து ஒரு ஒன் போட்டு வாய்க்கு இப்படி நீளமாக போட்டுருங்க. இந்த ஒன்றை இதோட ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போ குரங்கோட தலை நம்ம ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் இந்த ரிவர்ஸில் போட்டோம்ல இந்த மூணு, அதுக்கு நேர கீழே ஒரு பெரிய டூ போடுங்க. அதாவது ரெண்டு. இந்த ரெண்டு போட்ட பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே நம்ம முடிச்சிருக்கோமா இந்த தலையோட இது இந்த முடிச்சிருக்கோம்ல, இதில் இருந்து இப்படி நல்லா அழகாக குரங்கோட உடம்பு வரைஞ்சி இந்த டூவோட ஜாயின் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த டூன்னு வரைஞ்சிருக்கோம்ல, இந்த டூவுக்கு நேராக இந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு வளைவாக அப்படியே கொண்டு வந்து எல் மாதிரி கொண்டு வந்து இந்த டூவுக்கு நேராக இப்படி எல் போட்டுறணும். அப்புறம் இந்த கன்னம் இருக்குல்ல, இந்த கன்னத்துக்கிட்ட இருந்து இதுக்கு ஒரு கால் வரைகிறோம். அதை கொஞ்சம் இப்படி இப்படி பல்ஜிங்காக வரைஞ்சி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதில் இருந்து இதுக்கு இப்படி கால் விரல் வரைஞ்சாச்சா. அதே மாதிரி இந்த டூவில் இந்த இடத்துல இருந்து இங்கே போட்டு இன்னொரு கால் விரல் போட்டாச்சு. இப்போ இதில் இருந்து இந்த கால் பக்கத்தில் வரைக்கும் இப்படி ஜாயின் பண்ணி விட்டுருங்க உடம்பு. இப்போ முடிச்சாச்சு. இன்னும் வால் மட்டும் வைக்கணும். வாலுக்கு இந்த காதுக்கு நேர் இந்த சைடில் இருந்து ஒரு கேள்வி அடையாளம் மாதிரி அப்படி போட்டு இதில் முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அதையே வந்து திரும்ப ஒரு டபுள் லேயராக போடுங்க. போட்டு இந்த வாலை இதில் முடிச்சிருங்க. இப்போ நம்ம ஒரு குரங்கு என்ன செஞ்சாச்சு, வரைஞ்சாச்சு. இந்த காதில் ஒரு சின்ன டாட் மாதிரி இப்படி ஒரு கோடு மாதிரி போட்டுருங்க. இப்படி போட்ட பிறகு நம்ம இதுக்கு அழகாக என்ன செஞ்சிடலாம், கலர் கொடுத்துடலாம். இப்போ முகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரையான்ஸு, அதில் ஒரு நான் இப்போ இதுக்கு எல்லோ கலர் கொடுக்கேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர்லாம் என்ன செஞ்சுக்கலாம், கொடுத்துக்கலாம். என்ன கலரில் உங்களுக்கு குரங்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி அழகாக இப்படி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக நான் என்ன செய்யலாம்னு நினைக்கிறேன்னா ஒரு ப்ளூ கொடுக்கலான்ட்டு வந்தேன். அதனால் இந்த ப்ளூவை தேய்க்கிறேன்.
நீங்கள் வேறு கலர் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வேறு கலர்ஸ் கூட இதுக்கு நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் சும்மா அப்படி லைட்டாக கொடுத்து காட்டுறேன். நீங்கள் நல்லா டார்க்காக அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரை அடித்து இந்த குரங்கை முதல்ல நீங்கள் வந்து பென்சில் ட்ரா பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஸ்கெட்ச் வச்சு ட்ரா பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் என்ன செஞ்சிடலாம், கலர் அடிச்சிடலாம். அதே மாதிரி ஒரே கலரே கொடுங்க இதுக்கெல்லாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். காதுக்கு வந்து எப்பவும் ஒரு பிங்கோ ரெட்டோ கொடுத்து விட்ருங்க, அது அழகாக இருக்கும். ஒரு பிங்க்கு மாதிரி அல்ல ரெட்டு மாதிரி இப்படி கொடுத்துட்டோன்னா இப்போ குரங்கு ரெடி. இந்த குரங்கு மாதிரி நீங்களும் என்ன செய்யணும், வரைஞ்சிட்டு இது எப்படி இருந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.